கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பொஹீமா தேசத்திலே அதிகமாய் ஊழியம் செய்து கர்த்தருக்காக உழைத்த ஜான் ஹஸ் என்ற ஒரு மிஷனரி சீர்திருத்த சபை தோன்றும் போது கைது செய்யப்பட்டு அதிகாரிகளின் முன்னாக நிறுத்தப்பட்டார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. உன்னுடைய விசுவாசத்தை நீ மறுதலித்து விடு, இயேசு கிறிஸ்துவை நீ மறுதலித்து விடு, அப்பொழுது நாங்கள் விட்டு விடுகிறோம், அதற்கான வாய்ப்பு உனக்கு கொடுக்கப்படுகிறது, இல்லை என்றால் நீ மரணமடைவாய் என்று சொல்லி மரண தண்டனைக்காக அவரை நிறுத்தி வைத்தார்கள். அப்பொழுது அவர் யோசித்து விட்டு ஒன்று சொன்னார், கர்த்தரை என் வாயினாலே அறிக்கையிட்டேன், நான் அறிக்கையிட்டதை என் ரத்தத்தினாலே நான் முத்திரை போட விரும்புகிறேன். ஆம், அவர் தம்முடைய ரத்தத்தினாலே எங்களை முத்திரை போட்டு தம்முடையவர்களாக தெரிந்து கொண்டார். நான் அவரை குறித்து உபதேசித்தவைகளை என்னுடைய ரத்தத்தினாலே முத்திரையிட விரும்புகிறேன், எனவே என்னை கொல்லுங்கள் என்று சொல்லி ஒப்புக் கொடுத்தார். ஆம், மரண பரியந்தம் கிறிஸ்துவை பற்றி கொண்டு உண்மை உள்ளவராக, உண்மையுள்ள சாட்சியாக மரித்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் ஜீவனை காத்து கொண்டார்கள். பூமியிலே இழந்து போனாலும் மறுமைக்குரியவர்களாக தங்களை காத்து கொண்டார்கள். மார்க் எட்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம், தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தமாகவும் சுவிசேஷ நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்துக் கொள்ளுவான். வெளிப்படுத்திய விசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. நாம் தம்முடைய இரத்தத்தினாலே பாவங்களற நம்மை கழுவி தேவனுக்குள் நம்மை தெரிந்து கொண்டவர்களாக அவர் முத்திரையிட்டிருக்கின்றார். எனவே மரண பரியந்தம் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக சாட்சி இடுகிறவர்களாக வாழ்வோம். கர்த்தர்தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, மரண பரியந்தம் உமக்கு உண்மை உள்ளவர்களாக இருந்து நித்தியத்திலேயே வந்த அநேக சாட்சிகளை எங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர். அவர்களுடைய மாதிரியை நாங்கள் பின்பற்றினவர்களாய், கிறிஸ்துவின் மாதிரியின்படி நடக்கிறவர்களாய், மரண பரியந்தம் உமக்கென்று சாட்சி கொடுக்கிறவர்களாய் வாழ எங்களை இந்த நாளிலும் வழிநடத்த வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.